ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விலங்கு என்ற தலைப்பில் வேதாகமத்தில் உள்ள வாக்கியங்கள் எந்த விலங்கை அடையாளப்படுத்துகிறது என்பதை குறித்து அறிந்து கொள்வோம். கேள்வி எண் ஒன்று, நீதிமான்களின் தைரியம் எது? விடை, நீதிமான்களின் தைரியம் சிங்கம். கேள்வி எண் இரண்டு, இஸ்ரவேலரின் பெலன் எது? விடை, இஸ்ரவேலரின் பெலன் காண்டாமிருகம். கேள்வி எண் மூன்று, சினத்தோடிருக்கும் தாவீதின் மனுஷர் எந்த விலங்குக்கு ஒப்பாக கூறப்படுகிறார்கள்? விடை, கரடி. கேள்வி எண் நான்கு, கள்ள தீர்க்கதரிசிகள் எந்த விலங்குக்கு ஒப்பாக கூறப்படுகிறார்கள்? விடை, ஓநாய். கேள்வி எண் ஐந்து, எருசலேம் அலங்கம் எந்த விலங்குக்கு ஒப்பாக கூறப்படுகிறது? விடை, நரி. கேள்வி எண் ஆறு, ஐஸ்வர்யத்தை இழக்க மனதில்லாதவர்கள் எந்த விலங்குக்கு ஒப்பாக கூறப்படுகிறார்கள்? விடை, ஒட்டகம். கேள்வி எண் ஏழு, மனைவி எந்த விலங்குக்கு ஒப்பாக கூறப்படுகிறாள்? விடை, பெண்மான் வரையாடு. கேள்வி எண் எட்டு, யுத்தத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எந்த விலங்குக்கு ஒப்பாக கூறப்படுகிறார்கள்? விடை, நாய். கேள்வி எண் ஒன்பது, பிலேயாமிடம் பேசிய விலங்கு எது? விடை, கழுதை. கேள்வி எண் பத்து, இயேசுவால் ஏரோது குறித்து சொல்லப்பட்டது என்ன? விடை, நரி. விலங்கு எது என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். இதுபோன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.